ஹாய் வீவர்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கனா N G O காலணி பக்கம் தான் நிற்கிறோம். ரெண்டரை சென்டில் ஒரு சூப்பரான ஒரு வீடு சேலுக்கு வந்திருக்கு. வேலை மேக்ஸிமம் எல்லாம் கிட்ட முடிய போகுது. வாங்க நம்ம அந்த வீட்டை உள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீட்டோட ஃப்ரண்ட் ஹால் கபோர்டு ஒர்க்கு எல்லாமே நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. பெட்ரூம்லேயும் கபோர்டு ஒர்க்கு, அட்டாச் டாய்லெட் ஒன்று இருக்குது. டோட்டலாக இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச் டாய்லெட், ஒரு ஹால், ஒரு கிச்சன். இந்த வீட்டை சுற்றி வர மாதிரி தான் வெளியே ஸ்பேஸ் விட்ருக்காங்க. இந்த வீட்டோட டைரக்ட் ஓனர் தான் சேல் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த வீடை பார்க்கணுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு முடிச்சு தரோம். லோன் போட்டும் நீங்கள் இந்த வீட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.